அத்தவக்குல் அலல்லாஹ். கவலைகள் நீங்க Allah வின் மீது உறுதியான நம்பிக்கை, Allah வின் மீது அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கை. என் கஷ்டத்தை என் ரப்பை தவிர யாரும் நீக்க முடியாது. அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வயக்ஷிஃபு ஸூ. கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவர் அழைக்கும் பொழுது அந்த அழைப்பிற்கு யார் பதில் கொடுப்பது? சிரமங்களை யார் நீக்குவது? இலாஹும் Allah. Allah வை விட வேறொரு இலாஹ் கடவுள் இருக்கிறாரா? Allah கூறுகிறான், وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. யார் Allah வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு Allah ஒருவன் போதுமானவன். Allah வுடைய தூதர் சொன்னார்கள், யார் Allah வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கிறார்களோ, ஹக்க தவக்குலிஹி, உண்மையான தவக்குலை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு Allah பறவைகளுக்கு எப்படி உணவளிக்கிறானோ அப்படி உணவளிப்பான். அது காலையில் பசியோடு செல்லுகிறது, மாலையில் வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது. அப்ப என்ன அர்த்தம்? வீட்டுல உட்கார்ந்துட்டு Allah மேல நம்பிக்கை இருக்கு, Allah எனக்கு ரிஸ்க கொடுப்பான்னு சொல்லி உட்கார்ந்து இருக்க சொல்லல. என்ன சொன்னார்கள் Allah வுடைய தூதர்? அந்த பறவை பசியோடு என்ன சொன்னார்கள்? கிளம்பி செல்கிறது, ஒரு முயற்சி எடுத்து செல்லுகிறது. Allah அதனுடைய வயிற்றை நிரப்புகிறான். ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் உள்ள ஒரு இருள் சூழ்ந்த இரவில், ஒரு இருண்ட பாறையில் ஊறக்கூடிய ஒரு அணுவிற்கும் உணவளிக்க ரப்பு மறக்காத பொழுது, ரப்பின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் உங்களுக்கு Allah வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தாமல் இருப்பானா? என் ரப்பை சார்ந்திருக்கிறேன், என் ரப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், இந்த கவலையை Allah நீக்குவான், இந்த துக்கத்தை Allah நீக்குவான். அத்தவக்குல் கவலைகளை நீக்கும்.